ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா பெண்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மாத்திரைலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சுன்னா அதை வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனி வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இந்த எக்ஸ்பயர்டான மாத்திரையை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக குழந்தைங்க கையில் படாத மாதிரி தனியாக ஒரு டப்பாக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டு அல்லது ஏதாவது ஒரு போர்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு பேப்பர் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நான் வந்து நாலு மாத்திரை சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி காலாவதியான மாத்திரையை வந்து நாலு மாத்திரை எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த பேப்பரை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இடிக்கல் வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோம். எந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆயிருக்குன்னு இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு ஒரு பவுலுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாத்திரை வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. நம்ம கடைகளில் ஜூஸ் பாட்டில் அல்லது வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும் இல்லையா? அதோட மூடியில் வந்து கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, மற்ற பூச்சிகள், எறும்புலாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த லிக்யூடை வந்து உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி, எறும்பு அதெல்லாம் எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து கிச்சன் சிங்க்கு, பாத்ரூம் சிங்க்லலாம் அந்த ஓட்டை வழியாக கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகள்லாம் வெளியே வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஓட்டைக்குள்ளேயுமே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இது போல் உங்கள் வீட்டில் வந்து எங்கெல்லாம் கரப்பாம்பூச்சி வருமோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எறும்பு வந்து எங்கேயாவது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா அந்த எறும்பு வர்ற இடத்துலையுமே நீங்கள் வந்து இந்த லிக்யூடை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். எறும்புமே இதோட வாடைக்கு வந்து வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. இந்த மாத்திரையோட வாடை வந்து கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகளுக்குமே பிடிக்காதுங்க. ஸோ அந்த ஓட்டை வழியாக நம்ம வந்து கரப்பாம்பூச்சியும் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம கடைகளில் சாப்பாடெல்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் கிடைக்கும் இல்லையா? இதை வச்சு நம்ம வந்து இந்த சிங்க் ஓட்டையில் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம வீட்டு பக்கம் கரப்பாம்பூச்சி மற்ற பூச்சிகள்லாம் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம கடைகளில் ஸ்வீட் அல்லது மயோனைஸ்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி டப்பா கிடைக்கும் இல்லையா? இந்த மாதிரி டப்பா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டப்பா இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு சின்ன டப்பா இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து ஃபஸ்ட்டு லேயராக நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நான் வந்து தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். தூள் உப்பு தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து தூள் உப்புக்கு பதிலாக கல் உப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்துறது அதுதான். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த சென்டர் பீஸாக இது போல் நீங்கள் வந்து சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி அந்த பேக்கிங் சோடாக்கு மேலே போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை நல்ல நெருப்பில் வந்து சூடு பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் வந்து அந்த மூடிக்கு மேலே சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து எந்த வித கெட்ட வாடையும் இல்லாமல் ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை உள்ளே நம்ம சேர்த்துருக்கிற அந்த லெமன் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் தூக்கி போட்டுட்டு இன்னொரு ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்து அதில் வந்து நீங்கள் சென்டர் பீஸ் வந்து இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பேக்கிங் சோடாவும் உப்பும் நம்ம வந்து தூக்கி போடணும்னு அவசியம் இல்லைங்க. இதே இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
வெயில் காலத்தில் நம்ம எல்லார் வீட்லேயுமே தயிர் வந்து நிறைய வாங்கி வச்சுட்டு அது வந்து அடிக்கடி நம்ம வந்து சாப்பிடுவோம். ஆனால் மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம தயிர் வந்து அடிக்கடி சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அந்த தயிர் வந்து புளிச்சு போயிடும். அந்த மாதிரி தயிர் வந்து புளிச்சு போயிடுச்சுன்னா அதை வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனி வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணலாம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த தயிரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் கல் உப்பு தான் இருக்குது அப்படின்னா அதை வந்து இடிக்கல்ல போட்டு தட்டி எடுத்துக்கோங்க, அல்லது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் பக்கெட்டு, பாத்ரூம் மக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பாத்ரூம் பக்கெட்டுக்குள்ளே வந்து எவ்வளோ கரை இருக்குன்னு. அதே போல் இந்த பாத்ரூம் பக்கெட் வெளிப்பகுதியிலையும் எவ்வளோ டல்லாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாற்றலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப சில பேருக்கு வந்து அந்த கெமிக்கல் கலந்த லிக்யூடெல்லாம் ஒத்துக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப தூக்கி போடுற இந்த பொருளை வச்சு நம்ம வந்து பாத்ரூம் பக்கெட்டு மக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாங்க. அதில் இருக்கிற விடாப்பிடியான கரையெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த புளிச்ச தயிர் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எவ்வளோ கரை இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. நம்ம இதில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த பாத்ரூம் பக்கெட்டில் வந்து ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை வந்து ஜாஸ்தியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நீக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி பக்கெட்குள் பக்கத்தில் வெளிப்பக்கத்துலலாம் இந்த போல் ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பரில் வந்து தொட்டு சுற்றி நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க.
எவ்வளோ விடாப்பிடியான கரை இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ நான் வந்து பாத்ரூம் பக்கெட்டில் வந்து சுற்றி நான் வந்து புளிச்ச தயிரை யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து மக்கில் வந்து சுற்றி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க, இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்ச்சி விடுங்க. இப்போ நம்ம தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கழுவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட பாத்ரூம் பக்கெட் வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிடுச்சுன்னு. ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ டல்லாக உள்ளுக்குள்ளே வந்து எவ்வளோ கரையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதே போல் இந்த பாத்ரூம் மக்கும் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. பாத்ரூம் பக்கெட்டில் இருக்கிற விடாப்பிடியான கரை, வலுவழுப்பு தன்மை அது எல்லாமே நீங்கி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். மிச்சம் இருக்கிற புளிச்ச தயிர் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் சிங்க்கு, கிச்சன் சிங்க்கெல்லாம் கூட நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாங்க. அதில் இருக்கிற உப்பு கரை எல்லாமே நல்லா நீங்கி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப் இப்போ வந்து இந்த பாத்ரூம் சிங்கை பாருங்கள் எவ்வளோ டல்லாக இருக்குன்னு. இதில் வந்து மீதி இருக்கிற அந்த புளிச்ச தயிரை வந்து இது போல் சாஃப்டான ஸ்க்ரப்பரில் தொட்டு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. உங்கள் வீட்டு கிச்சன் சிங்க்லேயும் ரொம்ப உப்பு கரை இருக்குது, கரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த புளிச்ச தயிரை வச்சு க்ளீன் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. இது போல் எல்லா பக்கமும் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமான கரை இருக்குன்னா பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். பாத்ரூமில் இருக்கிற குழாய், சிங்கில் இருக்கிற குழாய் எல்லாமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாங்க. நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளோட சிங்க் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ டல்லாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வந்து புளிச்ச தயிரை தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கெலாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கடைகளில் ஸ்வீட் அல்லது மயோனைஸ்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி டப்பா கிடைக்கும் இல்லையா? இந்த மாதிரி டப்பா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டப்பா இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு சின்ன டப்பா இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து ஃபஸ்ட்டு லேயராக நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நான் வந்து தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். தூள் உப்பு தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து தூள் உப்புக்கு பதிலாக கல் உப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்துறது அதுதான். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த சென்டர் பீஸாக இது போல் நீங்கள் வந்து சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி அந்த பேக்கிங் சோடாக்கு மேலே போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை நல்ல நெருப்பில் வந்து சூடு பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் வந்து அந்த மூடிக்கு மேலே சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து எந்த வித கெட்ட வாடையும் இல்லாமல் ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை உள்ளே நம்ம சேர்த்துருக்கிற அந்த லெமன் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் தூக்கி போட்டுட்டு இன்னொரு ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்து அதில் வந்து நீங்கள் சென்டர் பீஸ் வந்து இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பேக்கிங் சோடாவும் உப்பும் நம்ம வந்து தூக்கி போடணும்னு அவசியம் இல்லைங்க. இதே இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்லலாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் நிறைய ஐஸ் கட்டிகள் வந்து பிடிக்குங்க. அந்த மாதிரி நிறைய ஐஸ் கட்டிகள் வந்து பிடிக்குது அப்படின்னா நமக்கு வந்து நார்மலாக வர்ற கரண்ட் பில்லை விட நமக்கு வந்து அதிகமாக கரண்ட் பில் வருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்போவுமே ஃப்ரீசரை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது நல்லதுங்க. ஃப்ரீசரில் வந்து உங்களுக்கு ஐஸ் கட்டி வந்து நிறைய இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பாதி எலுமிச்சைப்பழம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இந்த மாதிரி கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை வச்சு நம்ம வந்து இந்த ஃப்ரீசரில் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி விடலாம். அந்த எலுமிச்சை சாறும் பேக்கிங் சோடாவும் வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வந்து ஐஸ் கட்டி வந்து பிடிக்காமல் நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. எப்போவுமே ஃப்ரீசரில் வந்து எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஃப்ரீசரை வந்து க்ளீன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி வந்து பிடிக்கவே செய்யாது. இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரண்ட் பில்லுமே அதிகமாக வராதுங்க. நம்ம வந்து மணியும் சேவ் பண்ணலாம். நம்ம வந்து நான்வெஜ்லாம் ஸ்டோர் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா. அந்த மாதிரி இருக்கிறப்ப சில பேர் வீட்டில் ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணும்போதே ஒரு மாதிரியான பேட் ஸ்மெல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் ஐஸ் கட்டியும் நமக்கு வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இது போல் எலுமிச்சை சாறும் பேக்கிங் சோடாவும் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஃப்ரீசர் வந்து நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எந்த வித கெட்ட வாடையும் இல்லாமல் நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லா பக்கமும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம வந்து ஒரு துணியில் வந்து லைட்டாக தண்ணியை நனைச்சிட்டு இது போல் நீங்கள் எல்லா பக்கமும் லைட்டாக அப்படியே தொடச்சி எடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.